Chettinad Cement, 63 years of excellence. Your perfect concrete choice.
அமெரிக்க அரசால ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த ஒரு ஆவணம் வெளிவந்திருக்கு. இந்த ஆவணத்தில் புதிய தகவல் என்னன்னு பார்க்கலாம். அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் 35வது அதிபர் ஜான் எஃப் கென்னடி, இவர் 1963 வருஷம் நவம்பர் 22ஆம் தேதி கொலை செய்யப்படுறாரு, சுட்டு கொல்லப்படுறாரு. டல்லஸ் நகரத்தில் அவர் காரில் போறப்போ சுட்டு கொல்லப்படுறாரு. இந்த கொலையை செஞ்சதா லீ ஹார்வே ஆஸ்வால்ட் அப்படின்ற நபர் கைது செய்யப்படுறாரு. அங்கிருந்து ஒரு மாடியில 6வது தளத்தில் அவர் இருந்ததா அவர் கைது செய்யப்பட்டு அழைச்சிட்டு வரப்படுறாரு. அதுக்கப்புறமா 2 நாள்ல ஜாக் லியோன் ரூபி அப்படின்ற நபர், இவர் வந்து ஒரு இரவு நேர விடுதியை, சூதாட்ட விடுதி இதெல்லாம் சேர்ந்த விடுதியை நடத்திட்டு இருக்காரு. இவர் வந்து ஆஸ்வால்ட்டை சுட்டு கொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, கென்னடி கொலைக்கு பழி வாங்குறதுக்காக நான் சுட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்கடுத்து அந்த ஜாக் லியோன் ரூபி அப்படின்றவர் அடுத்து 1967 வருஷத்துல திடீர்னு புற்றுநோயால மரணம் அடைகிறாரு. அடுத்தடுத்த மரணங்கள் இதுல விடை தெரியாம நிக்குது. இப்படி இருக்கப்போ ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்படுது. இந்த விசாரணை ஆணையத்துல ஆஸ்வால்ட் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு அந்த ஆணையம் தீர்ப்பு சொல்ல, இதை அமெரிக்க மக்கள் ஏற்கவே இல்லை. 61% பேர் இதுல வந்து ஏதோ ஒரு பின்னணி இருக்கு அப்படின்னு இன்றும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம எப்படி அப்படின்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது, அவர் உயிரோடு இருக்காரா அப்படின்னு நம்ம எப்படி ஆவணங்கள் கேட்டுட்டு இருக்கோம், அது போல அமெரிக்காவில் கென்னடியுடைய கொலை எப்படி நடந்தது அப்படின்னு பலரும் கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, இப்போ புதிதாக இந்த ஆவணங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. புதிய அதிபர் ட்ரம்ப் இதை வெளியிட உத்தரவிட்டிருக்காரு. 63,000 பக்கமா அந்த ஆவணங்கள். அந்த ஆவணத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நபர் மட்டுமல்ல, ரெண்டாவதா ஒரு நபர் புல்வெளியில இருந்து கென்னடியை சுட்டிருக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கான காரணம், மாடியில இருந்து இவர் சுட்டிருக்காரு, 5வது மாடியில இருந்து. அது எப்படி அவருடைய தொண்டை பகுதியை இந்த குண்டு தொலைச்சிருக்கும், பக்கத்துல இருந்து லோ ரேஞ்சில இருந்து ஒருத்தர் சுட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த புதிய ஆவணம் சொல்லுது. அதே நேரத்தில் ஆஸ்வெல்ட் வந்து சோவியத் யூனியன், கியூபா இந்த தூதரகங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்திருக்காரு. இது சிஐஏக்கு தெரியும், அவங்க மறைச்சிருக்காங்க அப்படின்றாரு. அப்புறம் இந்த ஆஸ்வெல்ட்டை சுட்ட அந்த ஜாக் லியோன் அப்படின்ற நபர், அவர் சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்திருக்காரு. இவர் கென்னடி கொலைக்கு பழிவாங்கிறதாக சொன்னது பொய்யா இருக்கும் அப்படின்றதும் இந்த ஆவணங்கள்ல இருந்திருக்கு அப்படின்றாங்க. அடுத்ததா சோவியத், கியூபா இந்த தூதரகங்களுக்கு இடையிலான இந்த உரையாடல்களை CIA ஒட்டு கேட்டிருக்கு. அதுல கென்னடியினுடைய படுகொலை முன்கூட்டியே சிஐஏக்கு தெரியும், தெரிஞ்சும் அவங்க இதை தடுக்க தவறிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஆவணங்கள்ல இருந்து புதிய செய்திகள் வெளிவந்திருக்கு. அமெரிக்க அரசியல்ல இது பரபரப்பை கூட்டியிருக்கு.
Chettinad Cement, 63 years of excellence. Your perfect concrete choice.